வணக்கம் மக்களே, welcome to Vedha home and land. நீங்கள் சென்னை சிட்டி லிமிட்குள்ளே சிஎம்டிஏ அண்ட் ரேரா அப்ரூவ்டோட ப்ராப்பர்ட்டிஸ் தேடிட்டு இருக்கிறீங்கன்னா இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த லேஅவுட் உங்களுக்கு பெர்ஃபெக்டான சாய்ஸாக இருக்கும். இந்த லேஅவுட் உங்களுக்கு கரெக்டாக avadi யில் லொக்கேட் ஆயிருக்கு. avadi pattabiram இல் நியூ tidel park open பண்ணியிருப்பாங்க. நவம்பர் மாதம் நம்ம சிஎம் சார் வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ அந்த tidel park நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து பார்த்தாலே தெரியும், விசிபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. அதையும் தாண்டி சுற்றி ஏகப்பட்ட schools, colleges, hospital, super market, hyper market நல்லா ரெசிடென்ஷியலாக டெவலப் பண்ண பிளேஸில் தான் இந்த லேஅவுட் லொக்கேட் ஆயிருக்கு. இது ஒரு சிஎம்டிஏ அப்ரூவ்டுன்றதுனால சென்னை மாநகராட்சி லிமிட்குள்ளே வந்துடும். உங்களுக்கு இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம், மெட்ரோ வாட்டர், இந்த மாதிரி ஏகப்பட்ட கவர்மெண்டோட ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ சிஎம்டிஏ லிமிட்ல டூ ட்ரிபிள் நைனுக்கு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத மாதிரி நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுவுமே உங்களுக்கு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸோட. ஸோ அப்படி சூப்பரான லேஅவுட் தான் இந்த லேஅவுட். இந்த லேஅவுட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா மங்கள்யான் அப்படின்ற நேமில் வந்து கிறிஷ் ஹோம்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த மங்கள்யான் சிட்டி லேஅவுட் வந்து ஃபேஸ் ஒன் லான்ச் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ ஃபேஸ் டூ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. லான்ச்சிங் ஆஃபராக தான் உங்களுக்கு இந்த டூ ட்ரிபிள் நைன்ற ப்ரைஸ், அதுலேயுமே நெகோசியேஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துருக்காங்க. எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த லேஅவுட்குள்ளே இப்போ ஃபேஸ் டூவில் ஒன் எயிட்டி ஒன் பிளாட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதில் மினிமமாக seven hundred and six square ஃபீட்லேருந்து minimum square feet வந்து ஸ்டார்டிங் ஆகுது. Maximum three thousand five hundred வரைக்கும் ஒரு சிங்கிள் பிளாட் இந்த இடத்துல வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு பெரிய பெரிய பிளாட்ஸ் கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. தேர்ட்டி ஃபீட் ஃபார்ட்டி ஃபீட்டுன்னு நல்ல வைடரான சிமெண்ட் ரோட் போட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்கும். அண்ட் இப்போ ரீசெண்டாக இங்கே புயல் வந்துச்சு, எவ்வளோ மழை பெஞ்சது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த டைமில் எடுத்த வீடியோ கூட நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க. அந்த டைமில் கூட இந்த இடத்துல தண்ணி நிற்கல. ஸோ அந்த அளவுக்கு நல்ல சேஃபான ஒரு பிளேஸில் தான் இந்த லேஅவுட் வந்து லொக்கேஷன் ஆயிருக்கு. இங்கேருந்து பார்த்தாலே pattabiram நியூ tidel park தெரியுது. எதுக்காக இந்த tidel park இத்தனை தடவை அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, தரமணியில் tidel park வந்தப்போ யாருமே பெருசாக அந்த இடத்துல வந்து கண்டுக்கல. பட் அப்போது அங்கே ப்ரைஸிங் என்ன இருந்துச்சு ரியல் எஸ்டேட்டில் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வித்தின் ஃபியூ இயர்ஸில் up to five to six times வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரியல் எஸ்டேட்டோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இங்கேயுமே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். இது நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இருக்கிற ஒரு லேஅவுட் தான். உங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்காங்க, சிமெண்ட் ரோட் கொடுத்துருக்காங்க, எல்இடி சோலார் ஸ்ட்ரீட் லைட் போட்டு வச்சிருக்காங்க, அவென்யூ ட்ரீஸ் இருக்குது. அண்ட் செக்யூரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனுமே இருக்குது. இபி கனெக்ஷன்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்க. அண்ட் டூ இயர்ஸ்க்கு வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா டூ இயர்ஸ்க்கு வந்து உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருப்பாங்க. avadi சரௌண்டிங்ஸில் தேடுறவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் பக்கத்தில் உங்களுக்கு வேலம்மாள் வித்யாசிரம் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது, மகரிஷி வித்யாலயா மந்திர் ஸ்கூல் இருக்குது. இந்த புயல் டைமில் கூட நல்லா மழை பெஞ்ச டைமில் கூட இங்கே தண்ணி நிற்கல. அந்த அளவுக்கு மேலான இடம் தான். ஸோ நீங்கள் தாராளமாக இந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காகவும் சரி, அட் the same time இப்போ ரெடி டு மூவ், இப்போ நீங்கள் உடனே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறீங்கனாலும் சரி, நீங்கள் பார்த்தா தெரியும் ஆல்ரெடி இந்த இடத்துல லேஅவுட்குள்ளே நிறைய இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ அப்படி பக்காவான ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி. மினிமமாக செவன்டீன் லேக்ஸ்லேயே உங்களால் இந்த இடத்துல ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கிக்க முடியும். இனிஷியல் அமௌண்ட்டாக ஒரு த்ரீ லேக்ஸ் நீங்கள் பே பண்ணிங்கன்னா போதும், பேலன்ஸ் எல்லாமே வந்து உங்களால் லோனுக்கு போய்க்க முடியும். இந்த சைட்டை நேராக வந்து பார்க்குறோம். இந்த சைட்டை பற்றி மற்ற தகவல்கள்லாம் தெரியும்னா ஓனரோட நம்பர் டீட்டெயில்ஸ் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக ஓனர் தான், நீங்கள் அவங்க கிட்டே ஃபோன் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அண்ட் இந்த மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் சென்னை சரௌண்டிங்ஸில் இருக்கிறதெல்லாம் உங்களுக்காக எடுத்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னொரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். டாடா, பை.